வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் திருவொற்றியூர் பட்டினத்தார் கோவில் தெருவில் இயங்கி வரும் கம்பெனியிலிருந்து வாயு கசிவு ஏற்பட்டதால் மாணவ மாணவிகள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் வந்து வாயு கசிவை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சென்னை திருவொற்றியூர் பட்டினத்தார் கோவில் அருகில் ராமலிங்கம் அறக்கட்டளை நடைபெற்று வருகிறது. இதில் ஒருவர் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கிய கட்டிடத்தை நிர்வகிக்கும் பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் குடோன்களுக்கு வாடகைக்கு விட்டுள்ளனர். சட்டவிரோதமாக டேங்கர் லாரியை வெட்டும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்ட போது அந்த டேங்கரிலிருந்து விஷவாயு கசிந்துள்ளது. இதனால் காலையில் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் கண்ணெரிச்சல், இருமல், மூச்சு திணறல், குமட்டல் போன்ற உபாதைகளுக்கு உள்ளாகினர். இந்த குடோனை சுற்றி பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இயங்கி வரும் நிலையில் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் ஒன்று கூடி குடோனுக்கு அருகில் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு இது குறித்து தகவல் தெரிவித்தனர். உடனடியாக திருவொற்றியூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையைச் சேர்ந்த நிலைய அலுவலர் பர்குணன் உத்தரவின் பெயரில் தீயணைப்பு முன்னணி தீயணைப்பாளர் மணிகண்டன் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வெளியாகிய வாயு கசிவை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் போலீசார் விசாரணையில் சோமு என்பவர் நடத்தி வரும் இந்த குடோனில் லைசன்ஸ் மற்றும் ஆவணங்களை காவல்துறை உதவி ஆய்வாளர் நவீன் கேட்டபோது குடோன் பொறுப்பாளர் எந்தவிதமான பதிலும் இது குறித்து தெரிவிக்கவில்லை. மேலும் அங்கு வீட்டில் உபயோகிக்கக்கூடிய சிலிண்டர் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த குடோன் தொடர்புடைய தஸ்தாவேஜுகளை காவல் நிலையம் கொண்டு வர வேண்டி காவல் உதவி ஆய்வாளர் நவீன் கூறினார். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் சட்டவிரோதமாக இந்த குடோன் செயல்படுவதற்கு யார் அனுமதி அளித்தார்கள் எனவும் இது குறித்து பொதுமக்கள் கேள்வி எழுப்பினர். மேலும் அங்கு இருக்கக்கூடிய கேட்டை மூடிக்கொண்டு உள்ளே சட்டவிரோதமாக குடோன் இயங்கி வருவதாகவும், கொரோனா நேரத்தில் குடோன் மூடப்பட்டிருந்ததாகவும், மீண்டும் இந்த குடோன் செயல்படுத்தப்படுவதாகவும் பொதுமக்கள் தங்களுடைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இது குறித்து பொதுமக்கள் தெரிவிக்கையில், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பாக அங்கு ஆய்வு மேற்கொண்டு எந்த விதமான வாயு கசிவு ஏற்பட்டது என்று தெரிவிக்க வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக்கொண்டனர். மேலும் இவ்வாறு நடைபெறக்கூடிய குடோன்களை அங்கிருந்து அகற்ற வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
பேர் சித்ரா.
ஆ.
மூச்சு திணறது நானும் ஓடி அவ்வளோ தூரம் ஓடுறேன், அப்போ கூட முடியல.
எந்த பகுதிமா?
பத்து ரூபா தண்ணி தண்ணி வாங்கி மூஞ்ச கழுவுறேன், அப்பயும் என்னால் மூச்சு விட முடியல.
நேத்துல சமாளிக்க முடியல பிரேம.
நான் ஒரு நோயாளி பொம்பளை, என்னால்
போக முடியல.
நான் தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம்.
ஃபுல்லாக எரிஞ்சிருந்து தொண்டெல்லாம் இருமல் வந்துச்சு கொஞ்ச நேரத்தில்.
ம்.
நான் தான் உள்ள வந்து கத்தினா, அதுக்கப்புறம் அவர் வந்தார்.
இவன் வந்து உள்ள வந்தான், வந்து திருப்பி வண்டி எடுத்துட்டு போயிட்டான்.
நேத்துல இருந்து சமாளிக்க முடியல.
அவனை பக்கெட்ல மூண்டை அரைச்சிருக்காங்க.
யாராலுமே நிக்க முடியல அங்க.
எனக்கு
அவ்வளோ நெருப்பு வருது
சொல்லு பார்க்கலாம்.
வீசிங் ப்ராப்ளம் இது.
பக்கெட்.
சொல்லு.
சார், என் பேர் பிரேம்குமார் சார்.
ம்.
நான் இங்கே திருவொற்றியூர் தொகுதியில் தான் இருக்கோம். இது வந்து பட்டினத்தார் கோயில் ஸ்ட்ரீட். இது வந்து ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டி, அதாவது ராமலிங்கம் மடம்.
ம். ம்.
இங்கே வந்து சட்டத்துக்கு விரோதமாக சுற்றி குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் குடும்பத்துக்கு மேலே இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. உள்ள சட்டவிரோதமாக பல கம்பெனி உள்ளே வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நடத்துறதும் இல்லாமல் இவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கேட்டு போட்டுக்கிறது, கேட்டு மூடிக்கிறது. லோக்கலில் வந்து யார் எது கேட்டாலும் உள்ளே என்ன கம்பெனி நடக்குது எதுவுமே தெரிய மாட்டுது. அன்டைமில் யார் யாரும் உள்ளே வந்து சரக்கு போடுறது எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் மோஸ்ட்லி அரசியல் கட்சி முதற்கொண்டு எல்லாருமே உள்ளே வராங்க. இப்போ என்னன்னா, ஒரு பெரிய டேங்க், ஒரு கேஸ் டேங்க் ஒன்று, இது செப்டிக் டேங்க், ஒரு ஆயில் டேங்க் வச்சு அந்த டேங்கை கொளுத்தி விட்டுருக்காங்க.
இருமா, நீயே சொல்ல மாட்ற, சொல்ல வருவங்களை சொல்.
அந்த டேங்கை கொளுத்தி விட்டுருக்காங்க. கொளுத்தி விட்டு இதெல்லாம் ஃபுல்லாக கரும் புகை. நாங்கள் ஒடியாந்து அணைக்கிறதுக்கோசம் ஒடியாந்து அதை அணைக்க முடியல. அதோட ஓ ஹோல்ஸ்லேருந்து நெருப்பு ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டு எல்லாருக்குமே இருமல் எல்லாமே வந்து இப்போ நான் கால் பண்ணி போலீஸுக்கும் ஃபயருக்கும் தெரிவிச்சனால இப்போ அவங்க எல்லாத்தையும் அண்டர் இது பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கம்பெனி கொடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி சுற்றி எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதுவும் சுற்றி வீடுங்கிற ஃபுல்லாக வீடு போகணும். கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா ஃபுல்லாக ஓலை குடிசை தான். ஒரு அரை ரூபா எரிஞ்சிட்டு இருக்கு. ஓனர் கூப்பிட்டு ஓனர் கூப்பிட மாட்டாங்க. எல்லாருமே ஹிந்திக்காரங்க, எல்லாருமே ஹிந்திக்காரங்க தான். எதுவுமே நம்ம சொல்றது புரிய மாட்டுது, அவங்க சொல்றது நமக்கு புரிய மாட்டுது. அவங்களே வெளியே எல்லாரும் அப்புறப்படுத்திட்டு இப்போ கேட்டு மூணதுக்கப்புறம் இது வரைக்கும் ஓனர் வந்தாரா இல்லைன்னு கூட தெரியல. இப்போ போலீஸ் வந்து பார்த்துருக்காங்க, இது வரைக்கும் இங்கே ஓனரே வரல. இதுக்கான சொல்யூஷன் கரெக்டாக நீங்கள் பண்ணி கொடுக்கணும்.
கரெக்ட்.
பக்கத்துலேயே கேஸ் குடோன் இருக்கு, பக்கத்துல பக்கத்துலேயே கேஸ் குடோன் இருக்கு.
ம் ஆமாம்.
இந்த கம்பெனி அகற்றுக்கான எல்லா வேலையும் யாராவது ஹெல்ப் பண்ணி கொடுத்தா கரெக்டாக இருக்கும். சுற்றி வெறும் குழந்தைங்களா இருக்காங்க. காலையிலேயே ஸ்கூல் போகிற குழந்தைங்க எல்லாருக்குமே இருமல்.
என்னென்ன ஸ்கூல் இருக்கு பக்கத்தில்?
பக்கத்தில் இங்கே போனீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, இந்த பக்கம் விக்டோரியா ஸ்கூல் இருக்குது. அதுவே இந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ணி ஏகோலி கோயில் போனீங்கன்னா விவேகானந்த ஸ்கூல் இருக்குது.
விவேகானந்தா.
ரோடு கிராஸ் பண்ணி போனீங்கன்னா நேரு ஸ்கூலு, ரகுபதி ராஜா எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக இது வந்து பீக் ஹவர்ஸில் எல்லாம் கூட்டமாக போகிற வழி. காலையிலேயே அவ்வளோ புகை. அங்கே பேசுறவனுக்கும் ஒன்றும் தெரிய மாட்டுது, எங்களுக்கும் ஒன்றும் புரிய மாட்டுது. டேங்கை பார்த்தா வெடிக்கிற மாதிரி இருக்குது அன்கண்டிஷனில். அணைக்க சொன்னால் அணைக்க மாட்டுறானுங்க. இவங்க எல்லாத்தையும் இங்கே தான் வச்சு கொளுத்துறாங்க. எம்டி சிலிண்டர்ல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போகிற கேஸ் சிலிண்டர் வரைக்கும் மொத்தமாக இங்கே தான் கட் பண்ணுறாங்க. இங்கே தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு எல்லாத்தையும் இதான் இங்கே தான் க்ளீன் பண்ணுறானுங்க.
திமுக இருக்கிறா போல, ஆளுங்கட்சி பவரில் இருக்கிறா போல,
கேட்டால் அவர் நான் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கேன்னு சொல்லிட்டு ஆளை வச்சு பேசுகிறா போல. டிஎம்கே நான் இருக்க, டிஎம்கேல பொறுப்பில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறா போல.
ஆளுங்கட்சி பவர்.
அவர் அவர் பேர் ஏதோ சோம்பு, ஏதோ
அவர் பேர் சார்?
சோம்பு கொடு, சோம்பு சோம்பு தானே,
சோம்போ சோ சோம்பு சோம்பு கூடன்னு சொல்லுவாங்க எல்லாருமே.
ம் ம்
சோம்பு தான்,
அவர் பேர் நமக்கு சரியா தெரியல, சோமசேகர் அவர் பேர்.
சோமசேகரம் Sir, Somasekaram.
okay. Ah
இதுக்கான எந்த சொல்யூஷனும் பண்ணி கொடுங்க சார். அக்கம் பக்கத்தில் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஏற்கனவே இந்த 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 யார்டு மேலே ஏற்கனவே கம்ப்ளைண்ட் அந்த லாக்டவுன் டைமில் எல்லாருக்குமே பெட்டிஷன் போட்டு கோர்ட்லேருந்து கோர்ட் ஆர்டர் வந்து எல்லா கம்பெனியும் மூட சொல்லி தண்ணியிலேருந்து கரண்ட்லேருந்து எல்லாமே கட் பண்ணாங்க. இவங்க திரும்பி என்ன கோல்மால் பண்ணி திரும்பி எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணாங்கன்னு தெரியல. லாக்டவுன் டைம்ல எல்லாம் க்ளோசிங்கில் இருந்தது.
okay sir, okay sir.